அனைவராலும் அறியப்பட்ட ஒரு முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு தேவையான சார்ஜர்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு இப்போதைக்கு அதிக அளவில் பெண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தை தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்த பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப்பும் இந்த நிறுவனத்தில் நமக்கு அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு தேவையான சார்ஜர்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது. இந்த நிறுவனத்தோட பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாகவே வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்திலேருந்து பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் உள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இன்னும் நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.